நரகத்துக்கு போகல, திருடின யாரும் நரகத்துக்கு போகல, கற்ற கல்வியை மறைச்ச யாரும் நரகத்துக்கு இன்னும் போகல. இனிமேல் விசாரணை நடத்தி ஜட்ஜ்மெண்ட் பண்ணி இனிமேல் தான் எல்லாரும் அவங்கவுங்க அவங்க இடத்துக்கு போக போறாங்க. ஆனா போக முடிஞ்ச ரசூலுல்லாஹ் பாத்துருக்காங்க, யாருமே இந்த நரகத்துக்கு போகல, கபர்லாம் இருக்கிறோம். மகசூர் பண்ணி எல்லாத்தையும் எழுப்பி ஒரு நாள்ல 1000 வருஷத்துக்கு நிகரான அந்த ஒரு நாள்ல நம்மளெல்லாம் விசாரணை நடத்தி அதுக்கு பிறகுதான் சொர்க்கம் நரகம் என்றெல்லாம் தீர்ப்பு வரப்போகிறது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பார்த்தாங்க? இறைவன் எடுத்து காட்டுவான். இந்த மூசாவை சந்திச்சது கூட எடுத்துக்காட்டு. மூசாவை சந்திச்ச நான் வந்து உனக்கு காட்டுவேன். என்றைக்கு மூத்தா போன ஆளை கூட உன்கிட்ட உரையாடுற மாதிரி கனவுல காட்டு அல்லாவுக்கு ஏங்க இறை தூதர் காட்டல, உங்களுக்கு காட்டலையா? என்னைக்கே மூத்தா போன உங்க தாத்தாவை நீங்க கனவுல பார்க்கல, உங்க தாத்தா வந்து உங்கள்ட்ட பேசல, நீங்க தாத்தாவுக்கு மறுமொழி சொல்லல, என்னென்னமோ நடந்திருக்கா இல்லையா கனவுல? உங்களை மாதிரி என்னைய மாதிரி ஆட்களுக்கு கனவு மூலமா அல்லாவுக்கு காட்ட செத்து போனால காட்ட முடியும்னு கேட்டா, கனவு இல்லாம இறை தூதருக்கு ஏன் காட்ட இயலாது? கனவுல காட்டுறது அவன் தானே காட்டுறான். அவர் செத்தவர் நம்ம எப்படி வர முடியும்? என்னைக்கோ செத்துட்டாரு, அவரை பாக்குறோமே. பாக்குறது மட்டும் இல்லையா, பாடி செத்து போன ஜனாசாவைய பாக்குறீங்க, செத்தவரை உசுரோட பாக்குறீங்க. கனவுல செத்தவரை ஜனாசா பார்த்தாலும் பரவாயில்ல, செத்தவரை பாக்குறீங்க, பேசுறாரு, நேற்று நடந்த விஷயத்தெல்லாம் கேட்கிறாரு. என்னப்பா நீ பிரியாணி சாப்பிட்டு நேத்துன்னு கேட்கிறாரு கனவுல வந்துகிட்டு, நேற்று நான் சாப்பிட்ட பிரியாணி அப்படின்னா கனவுல அல்ல காட்டுறானா இல்லையா? அப்ப கனவுகள்ல நமக்கு எப்படி அதெல்லாம் இறைவன் வந்து காட்டுகிறானோ அது மாதிரி இறை தூதர்கள் வந்து இறைவனுடைய மெசேஜை வாங்குவதற்காக புரோகிராம் செய்யப்பட்டவர்கள். இறைவனுடைய செய்திகளை வாங்குற புரோகிராம் நம்ம கிட்ட எல்லாம் இல்ல, இறை தூதர்களுக்கு தான் அந்த புரோகிராம் அல்ல அமைச்சு வச்சிருக்கலாம். அதனால அவர்களுக்கு வந்து நேரடியாகவே அதை முடிஞ்சு போன விஷயங்களை காட்டுவது என்பது அதுல டவுட்டுக்குரிய விஷயம் கிடையாது. கண்டிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் போனாங்க, அங்க மூசா நபியை சந்திச்சாங்க, இந்த உரையாடல் நடந்துச்சு. அல்லாஹ் தொழுகைய 50 வருஷம் தான் கொடுத்தான். அது எந்த ஒண்ணும் Quran உக்கு எதிரானது கிடையாது. சரியா? இந்த மேராஜ் விஷயத்தையே கூட சொல்ற காரணம் என்னன்னு கேட்டா, இந்த தொழுகை தான் நமக்கு மேராஜாவும் இருக்குது. இறைவன்ட்ட உரையாடுறது நமக்கு தொழுகை தானங்க. அதெல்லாம் நம்ம அல்லாட்ட உரையாடுறோம். எப்படி அல்லா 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 நம்மள்ட்ட அவன் உரையாடுவான், போனா இப்ப பேசி பார்த்துட்டு இருக்கிறான். நாம் அல்லாட்ட உரையாடக்கூடிய சந்தர்ப்பம் தொழுகை தானே. அந்த ஒரு அம்சம் இருக்கிறதுனாலையும் முக்கியமான கடமையா இருக்கிறதுனாலையும் அதனோட இந்த தொழுகை மூசா நபியுடைய வரலாறு சம்பந்தப்பட்டிருக்கிறதுனாலையும் மேராஜ் எங்கேயும் சொல்ல வேண்டியிருக்கு. இல்லாட்டி ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறு தான் விளக்கமா சொல்லணும். இங்கேயும் சேர்த்து சொல்ல வேண்டிய காரணம் என்னன்னு கேட்டா, அந்த தொழுகை இப்படி மூசா பார்த்து ஒரு குறைச்சி இதெல்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரி நினைக்க கூடாது. இது ஒரு பாயிண்ட். அடுத்து இதுல என்ன பிரச்சனை வரும்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய பேச்சு தான் மாறாத. 50 50 தானே, அது என்ன 50 அப்புறம் 40, இது ஒரே நான் 5 சொல்லிட்டு வேண்டியது, என்னத்துக்கு இந்த மாதிரி வேலையை செய்யணும் நம்ம? அப்படி ஒரு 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 செட்டிங் மாதிரி தெரியல. பார்த்தோம்னு சொன்னா ஃபர்ஸ்ட் 50, மற ஒரு ஆளை நிப்பாட்டி வச்சு கேட்க சொல்லி 40, மறுபடியும் கேட்க சொல்லி 30, 20, 10, 5, அதோட அப்படி எப்படிங்கிறது என்னத்துக்கு இது எடுத்துட்டு சொல்லிட்டு போயிட வேண்டியதானே அல்ல அப்படிங்கிற. அது Quran லயும் பல வசனங்கள் அப்படி இருக்குது. என்ன இருக்குது? மாயு பத்தல் கவுல லதைய, எந்த பேச்சும் என்னிடத்துல மாற்றப்படாது. Quran நல்லா சொல்லி காட்டுறான். சொன்னதுதான், அதை மாத்திர விளையாட்டு நம்ம கிட்ட கிடையாது. அல்லாஹ் Quran ல என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். எந்த சொல்லும் என்னிடத்துல வந்து என்ன செய்யாது, மாத்துறதும் கிடையாது, பேச்சு மாற்றம் என்பது நம்ம கிட்ட கிடையாது என்று திருமறை Quran ஐ சொல்லும் பொழுது அப்ப எதுக்கு இந்த மாதிரி பண்ணணும் என்று ஒரு டவுட் வந்து இது ஒரு செட்டிங் மாதிரி தெரியுது பார்த்தா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இது வந்து நம்ம ஆச்சரியப்படுற விஷயம் கிடையாது. ஏன்னு கேட்டா இறைவன் வந்து இந்த மாதிரி பல விஷயங்களை செய்யறான். இறைவன் வந்து என்ன செய்யறான்னு கேட்டா சும்மா நேரடியா செய்யற எத்தனை விஷயங்கள் இருக்கும். இப்ப மூசா நபி, இதே மூசா நபி காலத்துல ஒரு ஆளை கொன்னு விட்டாங்க. கொலையாளி யாருன்னு கேக்குறாங்க. ஒரு வகையில அறிவிச்சுட்டு போயிட வேண்டியதானே. கொலையாளி இருந்தால் தான் கொலையாளி, புரிஞ்சு வச்சுல கதை. அதுக்கு அல்லாஹ் என்ன பண்றான், கொலையாளியா மாட்டை இறங்குறான். மாட்டை இறங்கணும்னு அறுத்துற வேண்டியதானே. அவங்கள மறுபடியும் கேட்க வைக்கிறான், என்ன மாடு, அது என்ன கலரு, அது என்ன உயரம், இப்படி எவ்வளவு கேள்வி கேட்டாங்க. இது அல்லாஹ் பண்ண வைக்கிறான். கடைசியா எந்த மாட்டை அல்லாஹ் நினைச்சிருக்கிறானோ அந்த பர்டிகுலர் மாட்டுல தான் அந்த பாயிண்ட் வச்சிருக்கான் அல்லாஹ். ஒரு பர்டிகுலர் ஒரு மாட்டுல உள்ள ஒரு பார்ட்டு தான் இவனை உயிராக்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்குது. செத்து போனவனை உயிராக்கக்கூடிய அம்சம். அவன் எந்திரிச்சு தன்னுடைய கொலையை தன்னை கொன்றது யாருன்னு சொல்ல போறான். அதுக்கு அல்லாஹ் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னா, அல்லாஹ்வுடைய நோக்கமே அந்த பர்டிகுலர் மாடு தான், எந்த மாடுங்கிறது கிடையாது. ஆனா அது அல்லாஹ் எப்படி செஞ்சா அந்த விஷயத்தை கொண்டு வந்தான், மாட்டை அருண்டான். அவங்க வாயில இருந்த மாடுதான் என்ன விளையாடுறியா, கொலையாளி யாருன்னு கேட்டா நீ இந்த மாடுங்கிற, அது நெசமா தாப்பா, நான் விளையாடலப்பா. அப்படியா, என்ன மாடு? அது விவசாயத்துக்கு பயன்படுத்தப்படாத மாடு, உழவு வேலைக்கு பயன்படக்கூடாது, தண்ணி இறைச்சிருக்க கூடாது, அது மஞ்சள் கலரா இருக்கணும், அது எப்படி இருக்கணும், கிழட்டாவும் இருக்கக்கூடாது, அது கன்றாவும் இருக்கக்கூடாது, நடுத்தர வயசு உள்ளதா இருக்கணும். ஒண்ணு ஒண்ணு சொன்ன உடனே பத்தல பத்தலங்கிறாங்க விவரம். ஒவ்வொரு விஷயத்தையும் சொன்ன உடனே விவரம் பத்தல, இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லு, இது மாதிரி 100 மாடு இருக்குது, இது மாதிரி 1000 மாடு இருக்குங்கிறாங்க, குழப்பறியங்கிறாங்க. கடைசியா அவர் எல்லா அடையாளம் சொல்லி முடிச்சோம், இப்பதான் கரெக்டா சொல்ற அப்படின்னு சொல்லி இந்த குறிப்பிட்ட மாட்டை போய் தேடி பிடிச்சு கொண்டாந்து அறுத்தாங்க. இத பெருசங்களை சொல்ல வேண்டிய கேட்கலாமா? Quran ல அல்லாஹ்வுடைய வேலை அப்படி இருக்குங்கிறதுக்கு முன்மாதிரி இருக்கத்தானே செய்யுது. மூசா நபிக்கு எப்படி இந்த தொழுகை விஷயத்துல அப்படி பண்றானோ அதே செட்டிங் பண்ணனான்னு Quran ல இருக்கத்தானே செய்யுது. வேற ஒரு விஷயத்துக்கு இருக்கு, இந்த விஷயத்துக்கு வேண்டாம் இல்ல. அல்லாஹ்வுடைய அந்த டெக்னிக் அப்படி இருக்குங்கிறத ஒத்துக்கிறதானே வேண்டி இருக்கிறது. அல்லாஹ் எடுத்தோன்னு நினைஞ்சிருக்கலாம், அது மஞ்சள் மாடு இந்த மாதிரி ஒரு மாட்டை பிடிச்சாரு அதெல்லாம் பாயிண்ட் வச்சுக்கணும்னு சொல்ல வேண்டியதானே. இவர் என்னமோ சம்பந்தம் இல்லாம வேச வச்சு என்ன கேள்வி பண்றாங்க அவங்களை கேட்க வச்சு கடைசியில் அவன் அல்லாஹ் என்ன நாடுனா அதுல கொண்டாந்து நிப்பாட்டிட்டான். அல்லாஹ் நினைச்ச மாடு அதுதான். அந்த மாட்டை வந்து நேரடியா உத்தரவு போடாம அவனா வந்து கேட்க வச்சு கேட்க வச்சு கேட்க வச்சு கேட்க வச்சு அந்த மாட்டுல கொண்டாந்து நிப்பாட்டிவிட்டான். இதான அல்லாஹ்வுடைய நாட்டமா இருந்தா அல்லாஹ்வுடைய நாட்டம் தான் நடக்க போகுது. அல்லாஹ்வுடைய நாட்டம் தான் நல்லா இப்ப நமக்கு விளங்குது, இப்ப விளங்குது, முதல் விளங்கி இருக்காது, அறுத்து முடிச்சவன் விளங்குது. அல்லாஹ்வுடைய பிளான் இதுதான், இந்த மாட்டை அறுக்கிறது அல்லாஹ்வுடைய பிளான், அதுக்கு தான் இவ்வளவு வேலையும் பண்ணிருக்கிறான் அல்லான்னு வழங்கிக்கிறோம். அதனால வந்து அதே மாதிரி எப்படி உயிராக்குவை, இறந்தவர்களை எப்படி உயிராக்குவேன் இப்ராஹிம் நபி கேட்டாங்க. அப்படித்தான் உயிராக்குன்னு சொல்லிட்டு போக வேண்டியான. 4 பறவை எப்படி, அது அரு, 4 மலையில கொண்டு வை, ஒண்ணு ஒன்னையும் கூப்பிடு, அது கொண்ட வரும், இப்படிலாம் அல்லாஹ் செய்யறான்னா இப்படித்தான் சில விஷயங்கள் அப்படி பண்ணுவான் அல்லாஹ்.
அல்லாஹ் வந்து ஆகு என்றால் ஆகிவிடும் என்று இருந்தாலும் கூட சில விஷயங்களை வந்து அப்படி சில ஒரு மாற்றங்களை செய்வான். ஆனா இது என்ன வருதுன்னா சொல்லு மாறி போச்சுன்னு வருது. 50 வக்துன்னு கடமையாக்கி போட்டு 5 வந்துருச்சு அப்படின்னா அந்த Hadhees, எந்த Hadhees ல இதெல்லாம் பாக்குறோமோ அந்த Hadhees ல அதுக்கு விளக்கம் வந்து விடுகிறது. என்ன வந்துருது தெரியுமா? அல்லாஹ் சொல்றான் கடைசி டைம்ல அது 50 40 30 20 10 கடைசி 5 இருக்குல்ல, இந்த 5 கொடுக்கும்போது அல்லாஹ் சொல்றான் ஹிய ஹம்சுன், இது 5 தான், ஆனா ஒய்ய ஹம்சூன, ஆனா 50 தான். இது 5 தான், ஆனா என்னது நன்மையில் 50. ஏன் என்று கேட்டால் லாயு பத்தல் கவுல் லதைய, நம்மள்ட்ட பேச்சு மாற்றம் கிடையாது. 50 வக்துன்னு எழுதிவிட்டான், நீ 5 செய்யற ஆளுக்கு 50 தந்துட போறேன், எல்லாம் ஒண்ணுதான். ஒவ்வொன்னு 10 தான் போ. ஒவ்வொரு தொழுகை என்னது, நீ உனக்கு வேண்டா ஒண்ணுன்னு தெரியலாம், நீ சுபு தொழுகைன்னா 10 தொழுகைன்னு அர்த்தம். கணக்குதா? நான் தானே கூலி வர போறவன், நான் 10 எடுத்துக்கிட்டேன், சரியா போச்சு போ. இப்ப நீ 5 ஒரு சுபுக்கு தொழுகைன்னா என்ன அர்த்தம்? 10 சுபுக்கு. ஒரு லொகர் தொழுதா 10 லொகரு, ஒரு அசர் தொழுதா 10 அசரு, அப்ப எல்லாம் 10 10, 5 10 50 ஓடு. நான் பேச்சலாம் மாறல, 50 தானே சொன்னேன், ஏற்கனவே 50 தானே சொன்னேன், இப்போ 50 தான். நீ 5 செஞ்சுட்டு 50 வாங்கிட்டு போ, என்கிட்ட பேச்சு மாத்தம் கிடையாது. 50 கூடிய கூலியை நான் உனக்கு தரப்போகிறேன். அதனால கூலி தானே மேட்ரு, முக்கியமான மேட்ரு. அதனால கூலி தரல எந்த மாற்றமும் இல்லை. உங்கள் மீது கடமையாக்கப்பட்டது 50 தான், 50 கூடிய கூலியை தான் நான் தருவேன். ஆனா 5 செஞ்சா போதும், 5க்கு நான் 50 தந்து விடுவேன் என்று அந்த வசனத்தை சொல்லியே அல்லாஹ் சொன்னதாக. லா யுபத்தலுல் கவுல் லதைய, பேச்சு இடத்துல மாற்றம் கிடையாது, ஆனால் 5க்கு 50 தருவேன் என்று சொன்னதாக நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து Quran லயும் அதை வந்து அல்லாஹ் தெளிவாகவும் சொல்லிட்டான். என்ன சொல்லிட்டான்? மஞ்சா அபில் ஹசனத்தி ஹசனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, எவன் ஒருத்தன் ஒரு நன்மையை கொண்டு வருகிறானோ செய்கிறானோ அவனுக்கு அது போன்று 10 உண்டு. அப்ப ரெண்டு முரண் இல்லாம போச்சு. இப்ப 50ங்கிறதும் சரிதான், ஒண்ணுக்கு 10 வேற சொல்லிவிட்டான், அதுவும் Quran ல தான் இருக்குது. ரெண்டையும் கலந்தா சரியா போச்சு. இப்ப நம்ம தொழுகிறது 5 வேளை, ஆனா கிடைக்கிறது 50 வேலைக்கு உரிய நன்மை. ஏன் கிடைக்குதுன்னா வேற வேற சமுதாயத்துக்கெல்லாம் இது அவ்வளவு இருந்துச்சு, அது நம்ம கவனிக்கணும். வேற வேற சமுதாயத்துக்கெல்லாம் அவருக்கு 50 தானே இருந்திருக்கு. மூசா நபி சமுதாயத்துக்கு 50 இருந்துச்சு. 50 இருந்ததுனால அவர் முடியாதுங்கிறாரு. அவங்களுக்கும் முடியல, உங்க உம்மத்துக்கு முடியுமான்னு கேட்கிறாரு. நம்ம ஃபாஸ்ட் உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். டைம்ங்கிறது ரொம்ப முக்கியமா போச்சு இன்னைக்கு. டைம் வந்து அந்த காலத்துல ஒரு சின்ன அற்பமான விஷயத்துக்கு பெரிய டயத்தை வேஸ்ட் பண்ணுவாங்க. அந்த காலத்துல வந்து டைம்ங்கிறத வந்து சின்ன ஒரு விஷயத்துக்கு என்ன செய்யணும், இந்த ஒரு கைக்குட்டை தயாரிக்கிறதுக்கு ஒரு 5 நாள் வேஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா பஞ்சு எடுக்கணும், அவங்கள நூல் நூக்கணும், அவங்கள அதை வந்து ஒண்ணு ஒண்ணா கோர்க்கணும், நெய்யணும். ஒரு கர்ச்சிப்பு செய்யறதுக்கு அவங்களுக்கு எவ்வளவு நாள் தேவைப்படும்? இந்த 5 ரூபாய் கர்ச்சிப்பு தயாரிக்கிறதுக்கு அவங்களுக்கு தேவை 5 நாள். டைம் வந்து அநியாயத்துக்கு நாசமா போகும். அந்த காலத்துல ஒரு மூட்டை நெல் அரிசி ஆக்குறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசம் தேவைப்படும் அவங்களுக்கு. இன்னைக்கு கொட்டிட்டு இப்ப கொட்டிட்டு திரும்ப பார்த்தா அரிசியா கிடக்கு. நெல்லை கொண்டு கொட்டிட்டு குனிஞ்சு நம்ம டைம் அவ்வளவு ஃபாஸ்டா போயிட்டு இருக்கிற உலகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதனால ஃபாஸ்ட் உலகத்துல விரைவு உலகத்துல வாழக்கூடிய உங்களுக்கு எல்லாம் ஒதுக்க முடியாது. அதனால வேலை வெட்டிலாம் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க, பெரிய வேலைகள்லாம் கிடையாது. அதனால வந்து நம்ம உண்மை இருக்க பொழுதுபோக்கு ஒண்ணுமே இருக்காது, சுத்தி பார்க்க ஒண்ணுமே இருக்காது. அந்த மாதிரி கடை கண்ணீர் தொழிற்சாலைகள்லாம் ஒண்ணும் இருக்காது. இது மாதிரி குறிப்பு இந்த மாதிரி மிஷினரி ஒர்க்குகள்லாம் அந்த காலத்துல டைம் போட்டு வேலை செய்யலாம் கிடையாது. சும்மா சும்மா உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. போய் தனியாக வந்து பாய்ச்சிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க, வயல்ல உட்காந்துட்டு இருப்பாங்க. வயல்ல உட்காந்துட்டு இருக்கிற இடத்துல தொழுகிட்டு இருக்க வேண்டியதானே, 10 நிமிஷம் உட்கார்ந்து தொழ வேண்டியதானே. அது வந்து அவங்களுக்கு கஷ்டம் இல்லாம இருந்துச்சு. ஒரு தொழுகைக்கு 5 நிமிஷம் வச்சுக்கிட்டீங்கன்னா 2.5 மணி நேரம் வரப்போகுது. 5 25 250 நிமிஷம் வரப்போகுது. 4 மணி நேரம் வருதா? 4 மணி நேரம் வரப்போகுது. 24 மணி நேரத்துல 4 மணி நேரம் வணக்கத்துக்கு ஒதுக்க போறாங்க. அப்படி அவங்களுக்கு இருந்துச்சு. நமக்கு வந்து தாங்காதுன்னு சொல்லி இதை குறைச்சிருக்கலாம் அல்ல. அதனால மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அப்ஜெக்ஷன் பண்றாங்க. இந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்துல ஒரு விஷயத்தை வழங்கிக்கிறணும். இந்த இடத்துல மூசா நபியை